ஸோ நம்ம எல்லாமே வந்து நிறைய டெக்னாலஜிலாம் நம்ம லைஃப்பில் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ தான் இந்த MP3, இதுக்கப்புறம் வேற நம்ம வந்துச்சு MP3, அவ்வளோதான், என்னென்னோ இருக்குது.
எல்லாம் என்னென்னமோ வந்துச்சு இப்போ.
நம்மலாம் வந்து பார்த்தா இந்த சிடி வாங்கி கேசட் வாங்கி இது பண்ணுறோம். ஸோ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிடி பிளேயரு இப்பயும் வந்து நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் தத்துவ பாடல்கள், அதுக்கப்புறம் சிவாஜி சார் சோக பாடல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர்களோட பேர் மட்டும் தான் இருக்கும். ஒருத்தருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரேக்கே இருக்கும். அது வேற யாரும் இல்லை, நம்ம கூட இருக்கிற Mohan சார் தான். உங்களோட திரைப்படங்களில் வந்த பாடல்களில் உங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக நம்மளுடைய சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டெடிகேஷன் கொடுக்க போகிறாங்க. வித் your permission அவங்கள கூப்பிட்டுலாங்களா? நம்மளுடைய சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை வந்து ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாம்.
நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம்.
ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவனாடியே நாதம் தாளம் ஆனதே, உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே, பாடல்கள் ஒரு கோடி, எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி, எதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.
வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும். வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும். வான வீதியில் மேகமூர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும்.
பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே.
பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர, பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர, உன் பாடலை நான் தேடினேன் கேட்காமலே நான் பாடினேன். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம், நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி.
தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும், சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு, நனைந்த பிறகு நாணம் எதற்கு?
மார்பில் சாயும் போது தின்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தம் இடும். ஓ அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தங்காத நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை. நிலாவே வா செல்லாதே வா.
விழியிலே மணி விழியில் மோன மொழி பேசும் அன்னம் உந்தன் விரல் தொடும் இடங்களில் பொன்னும் மின்னும். ஹோ, அடுத்த ஜாமங்களில் நடக்கும் இன்ப யாகங்களில் கனியதழ்களில் வேதங்கள் நீ ஓதலாம். விழியிலே மணி விழியில் மோன மொழி பேசும் அன்னம். ஹா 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 ஹா. பூவிலே ஒரு பாய் போட்டு பனித்துளி தூங்க, பூவிழி மை மூடாமல் பைங்கிளி ஏங்க, மாலை விளக்கேத்தும் நேரம் மனசில் ஒரு கோடி பாரம், தனித்து வாழ்ந்தென்ன லாபம், தேவையில்லாத தாபம், தனிமையே போ இனிமையே வா, நீரும் வேரும் சேர வேண்டும் பனி விழும் இரவு நனைந்தது நிலவு. தாமரை மேலே நீர் துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன? சொந்தங்களே இல்லாமல் பந்த பாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ? அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவும் கண்ணே என் கண்ணே.